கரன்சி கலெக்ஷன் செய்வது எப்படி? முதன் முதலில் கரன்சி நோட் அறிமுகப்படுத்திய நாடு சீனா. 1700 வருடங்களுக்கு முன்பு டாங் அண்ட் சாங் அரசர் காலத்தில் ரூபாய் நோட்டுகள் அறிமுகம் செய்யப்பட்டன. அதன் பிறகு 1695 பிரிட்டன், 1800 காலங்களில் வட அமெரிக்கா புதிய காகித நோட்டுகளை அறிமுகம் செய்தது. இந்தியாவில் 1770 பேங்க் ஆஃப் இந்துஸ்தான் கல்கத்தாவில் இருந்து ரூபாய் நோட்டுகள் வெளியிட்டது. பிரிட்டிஷ் காலத்தில் 1861 பேப்பர் கரன்சி ஆக்ட் என்ற சட்டம் நிறைவேற்றப்பட்டது. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா 1935 துவங்கப்பட்டது. உங்கள் சட்டை பையில் உள்ள ரூபாய் நோட்டுகள் பல மடங்கு மதிப்பு உள்ளதா என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் வியாபாரியா? டீ கடை, ஹோட்டல், மளிகை கடை, பெட்டிக்கடை, காய்கறி கடை, வங்கியில் பணியாற்றுகிறீர்களா? இந்த காணொளி உங்களுக்காகத்தான். குறிப்பாக 1000த்தில் ஒரு ஃபேன்சி எண் நோட்டு, 1 லட்சத்தில் 10 ஃபேன்சி எண் நோட்டுகள் மற்றும் 10 லட்சத்தில் ஒரு ஃபேன்சி எண் நோட்டுகள் என்று 3 வகையாக பிரிக்கலாம். ரூபாய் நோட்டு சேமிப்பு சுமார் 50 விதமாக உள்ளன. ஆனால் உடனே லாபம் தரக்கூடிய ஃபேன்சி எண் வகை ரூபாய் நோட்டுகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இன்று நாம் அதை பற்றித்தான் பேசப்போகிறோம், காணப்போகிறோம், தெரிந்து கொள்ளப் போகிறோம். வாருங்கள், உள்ளே செல்லலாம். பணம் இருந்தால் பணம் சம்பாதிக்கலாம் என்பார்கள். ஆனால் நம் கையில் உள்ள பணம், பையில் உள்ள பணம் கூட பல மடங்கு பணம் சம்பாதித்து தரும் என்பதை என்றாவது நீங்கள் உணர்ந்து இருக்கிறீர்களா? ஒவ்வொரு மனிதனும் காலை முதல் மாலை வரை, ஏன் கனவில் கூட பணம் பணம் என்று நமது தேவையை பூர்த்தி செய்ய அலைகிறோம். ஃபேன்சி ரூபாய் நோட்டுகள். ஒரு சீரியல் என்பது 10 லட்சம் நோட்டுகள் கொண்டது. ஒரு ரிங் என்பது 1000 நோட்டுகள், அதாவது 10 கட்டுகள் அல்லது ஒரு பேக்கெட். 100 நோட்டுகள் கொண்ட வங்கிகளில் வழங்கப்படுகின்றவை ஒரு கட்டு. சீரியல் நம்பர் 01 முதல் துவங்கி 10 லட்சம் வரை இடையில் வரக்கூடிய எண்கள் விதவிதமாக இருக்கும். பிறந்த நாள் நோட்டு, திருமண நாள் நோட்டு, பிடித்த தலைவர்கள் பிறந்த நாள் மறைந்த நாள் நோட்டு, அவைகளில் மாநில அளவு, தேசிய அளவுகள் உள்ள நோட்டுகள், அதற்கு ஏற்ப மதிப்பு. உதாரணமாக ஜவஹர்லால் நேரு, மகாத்மா காந்தி, ராஜீவ் காந்தி, இந்திரா காந்தி, அப்துல் கலாம் போன்றவர்கள் காகித நோட்டுகள், எம்ஜிஆர், காமராஜ் போன்றவர் தலைவர்கள் நோட்டுகள் உள்ளது. சுதந்திர தின நாள் நோட்டு, குடியரசு தின நாள் நோட்டு, திரைப்பட ஹீரோ நோட்டுகள், விளையாட்டு வீரர்கள் பிறந்த நாள், சாதனை தேதி, முதல் படம், முதல் விளையாட்டு போன்ற வகைகள் நோட்டு. தெய்வீக எண் நோட்டுகள் 3 0 786, 786 3 0, 786 786, 786 123, 123 786 என பல படிநிலைகள் ஏற்ப மதிப்புகள் இருக்கும் இந்த நோட்டுகள். பணமிழப்பு செய்யப்பட்ட 500 ரூபாய், 1000 ரூபாய், 2000 ரூபாய் நோட்டுகளில் ஃபேன்சி எண் நோட்டாக இருந்தால் என்றும் இதன் மதிப்பு குறையாது. அரிய வகை நோட்டுகள் 10 லட்சம் நோட்டுகளில் ஒரே ஒரு நோட்டு 10 லட்சம் எண் கொண்ட நோட்டாகும். துவக்க நிலை 1 முதல் 10 வரை உள்ள நோட்டு, 100 முதல் 1000 வரை உள்ள நோட்டு, 111 வரை 999 வரை உள்ள 10 நோட்டுகள், 11 முதல் 99 வரை வரக்கூடிய 10 நோட்டுகள், அடுத்து 6 நம்பர்கள் கொண்ட 10 10 10, 90 90 90 வரை உள்ள 10 நோட்டுகள். அதே போல லட்சங்களில் 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம், 4 லட்சம், 5 லட்சம், 6 லட்சம், 7 லட்சம், 8 லட்சம், 9 லட்சம் என்ற லட்சங்களில் உள்ள எண்கள். அதே போல 1,11,111 முதல் துவங்கி 9,99,999 போன்ற எண்கள். இடையில் வரக்கூடிய 2இல் வரக்கூடியது, 3இல் வரக்கூடியது, 4இல், 5இல், 6இல், 7இல், 8இல் போன்ற அனைத்து நம்பர்களும் இதே போல இருக்க வேண்டும். மேலும் வாகன எண்கள் நோட்டுகள் இப்படி 50க்கும் மேற்பட்ட வகைகள் உள்ளன. குறிப்பாக 1 2 3 4 5 6 இது போன்ற நம்பர்கள் ஃபேன்சி எண்களில் சேரும். நண்பர்களே, மேலே குறிப்பிட்டுள்ள வகை நோட்டுகள் கிடைக்கும் போது கசக்காமல் அழுக்குப்படாமல் காகித ரூபாய் நோட்டுகளை பாதுகாப்பாக வைக்க வேண்டும். நோட்டுகள் வளையாமலும் மடங்காமலும் மூலைகள் மடங்காமலும் இருக்க புத்தகங்கள் இடையில் வைத்து பாதுகாக்க வேண்டும். நீங்கள் கேட்கும் சில கேள்விகள். அப்படி ஒரு சில நோட்டுகள் உங்களிடம் இருந்தால் பாதுகாப்பாக வையுங்கள். ஒரு நோட்டு வாங்க யாரும் வரமாட்டார்கள். நீங்களே எடுத்துக்கொண்டு போனாலும் போற வர செலவு கூட வராது. நாணய சேமிப்பு பெரிய கடல். தினக்கூலி முதல் பெரிய பணக்காரர் வரை ஈடுபடக்கூடியது. உங்கள் பொருளை விற்க யாருக்கும் ஒரு பைசா கூட தர வேண்டாம். உங்கள் நகரத்தில் நம்பிக்கையான நாணய விற்பனையாளரை நாடி ஆலோசனை கேளுங்கள். உண்மைத்தன்மையை அதன் மதிப்பையும் தெரிந்து கொள்ளுங்கள்.